இது மா நேச்சுரல்னு சொல்லிட்டு K P Tamim Ansari general manager வளசரவாக்கத்தில் இருக்குது. பார்த்துங்க, இவங்க வந்து மா நேச்சுரல் ஃபுட்டு, அதான் நேச்சுரல் ஃபுட்டு மாதிரி மிஸ்டர் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக உணவு தயாரிக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட முக்கிய டார்கெட் என்னென்னா குழந்தையின்மையை வந்து இந்த உணவு சாப்பிடும்போது, உணவு மாதிரி உள்ள பொருள் இது சாப்பிடும்போது இது அதோட உடல்நிலை ஆரோக்கியத்தின் காரணம் கூடவுன்னா இது என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, இதனால் அவங்களோட ஆரோக்கியம் கூடினோன்னே அவங்க குழந்தைக்கு உண்டாகிற பாக்கியம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மா நேச்சுரல் அப்படின்னு ஒரு கம்பெனி இது, சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அட்ரஸ் பாருங்க, அதில் இருக்குது. மா நேச்சுரல் வளசரவாக்கம் சென்னை தான் ஆஃபீஸ் நம்பரு. இது நிறைய பேட்டை டிவிலாம் விளம்பரம் கொடுக்குறாங்க மிஸ்டர் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. நியூட்ரிஷன் சம்மந்தப்பட்ட இது. ஆனால் இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது பாருங்க, பேட்டை டிவி, ஐபிசி பார்த்துங்க, அவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க
உனக்கு என்னெல்லாம் கொண்டு போக வாட்டர் பாட்டில்.
மீடியாவில். ஆ இது மாதிரிங்க எல்லாமே அஸ்வகந்தா சொல்லுவாங்க, சிலாஜி, இதெல்லாம் மெடிசன் டைப்பு கண்டென்ட் நட்ஸு எல்லாமே பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் அவங்களோட பிரச்சாரம் இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிஸ்டர் பர்ஃபெக்ட்.